நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக ஒரு பயனுள்ள ஒரு தகவல் உங்களுக்காக. ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சார்பில் TNPSC தேர்வுகளுக்கு இலவச பாடநூல் வெளியீடு. இலவசமாக பாடநூல் வெளியிடுறாங்க. வாட்ஸ்அப் மூலம் முன்பதிவு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பத்திரிகை செய்தி. சரிங்களா? பயனுள்ள, மிக பயனுள்ள ஒரு தகவல். இலவச பாடநூல் தான், வாட்ஸ்அப் மூலமாக முன்பதிவு நடைபெறதா வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? இலவசம்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இலவசம், வாட்ஸ்அப் மூலம் முன்பதிவு நடைபெறதா போட்டிருக்காங்க. சரிங்களா? பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. என்ன பத்திரிகையில் முழுமையாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சார்பில் 2021-22ஆம் ஆண்டுக்கான TNPSC Group 1, Group 2, Group 2A மற்றும் குரூப் 4 விஏஓ போன்ற போட்டித் தேர்வுகளின் வெற்றிக்கு பயன்படும் வகையில் TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி சமச்சீர் பாடப்புத்தகங்களை தேர்வு நோக்கில் தொகுத்து இந்த TNPSC பாடநூல் தயாரிக்கப்பட்டுள்ளது. TNPSC தேர்வு எழுதும் அனைவரும் முன்பதிவு செய்து இந்த TNPSC பாடநூல்களை இ புத்தகங்களாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, இது இ புக். சரிங்களா? இ புத்தகங்களை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் முன்பதிவு. இந்த TNPSC பாடநூல்களை பெற விரும்புவார்கள் TNPSC text books என்ற டைப் செய்து தங்களது முழு முகவரியுடன் 9176392791 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இ புக் இது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு முன்பதிவு செய்து கொள்ளணும். சரிங்களா? 9176392791 TNPSC text books அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ஃப்ரீ தான், பயனுள்ளது தான். சரிங்களா? நல்ல ஒரு பயனுள்ள ஒரு தகவல், அதனால தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் இருந்தால் கூட அது நம்ம வாழ்க்கையை மாற்றும். சரிங்களா? அதுக்காக தான். முன்பதிவு செய்த அனைவருக்கும் TNPSC பாடநூல்கள் PDF ஆக வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இந்த பாடநூல்களை முழுமையாக படித்தாலே TNPSC தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். நண்பர்களே, நல்லா கேட்டுக்குங்க. PDF மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த பாடநூல்களை முழுமையாக படித்தாலே TNPSC தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஆட்சி தமிழ் IAS academy, 142 GST road, Chromepet, Chennai 600044.
தொலைபேசி எண்கள் 9176392791, 9943946464. சரிங்களா நண்பர்களே? இணையதளம் வந்து www.aatchitamilisacademy.com கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் மூலமாக PDF file வந்து அனுப்பி வைக்கிறாங்களாம். புக்கு, இ புக்கு, பயனுள்ள தகவல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி பற்றிய தகவல்கள், வேலைவாய்ப்பு செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.